யாழ்ப்பாணம் மாவட்டம் சுண்டுக்குழி பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலேருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. சுண்டுக்குழியிலேருந்து ஈச்சமோட்டைக்கு போகிற சுண்டுக்குழி ஈச்சமோட்டை வீதியில் தான் பிரதான வீதி ஓரமாகவே அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டினுடைய முகவரியை பார்த்தோம் அப்படி இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த முகவரி தான் இந்த வீட்டினுடைய முகவரி. இந்த வீடு பற்றி பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் முதலாவது விடயம், இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் ஒண்டமுக்கா பரப்பு காணிக்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு தளங்களை கொண்டது. ஒன்று கிரவுண்ட் ஃப்ளோர், மற்றது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இந்த வீட்டினுடைய முழுமையான வெளிப்புற அழகை பார்த்துட்டு இந்த வீட்டினுடைய உள்பக்கத்தினுடைய தோற்றங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு எப்படி விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய அனைத்து பொருட்கள், அதாவது தளபாடங்களாக இருக்கலாம், வீட்டு உபகரணங்களாக இருக்கலாம், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லி, சோபா செட் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டினுடைய அனைத்து தளபாடங்களோடு தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமே சுற்றுமதிலால் இந்த அழகிய வீடு சூழப்பட்டிருக்குது. இந்த உண்டமுக பரப்பு காணிக்க வீட்டை சுற்றி நான்கு பக்கமும் மதில் இருக்குது. அதே மாதிரி கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற செப்பரேட் படியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு உள்ளுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான படி இருக்குது, வெளியில் செப்பரேட்டான படியும் இருக்குது. இந்த வீட்டை யாராவது வாடகை கொடுக்க போகிறீங்க, வேண்டி வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரை ஒரு ஆக்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை வேறு ஒரு ஆக்களுக்கும் கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு செப்பரேட்டான படி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது நீர் தாங்கியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் தண்ணி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பிரதேசம் அப்படின்னு தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இந்த வீட்டுக்குள்ளே இந்த தண்ணியினுடைய சுத்திகரிப்பு, அதாவது ஃபில்டர் பூட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய மின்சார அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் த்ரீ பேஸ் மின்சாரம் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீட்டினுடைய சுற்றுப்புறத்தை ஒன்பது சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் கண்காணித்து கொண்டிருக்குது. அதே நேரம் மோஷன் சென்சர் கேமராக்களும் இருக்குது. வாய்ஸ் ரெக்கார்டிங் கேமராக்களாகவும் அந்த கேமராக்கள் இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டினுடைய முன்பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்று வாகனங்களை நிப்பாட்டி கொள்ள முடியும். சிறிய ரக வாகனங்களை, அதாவது கார் அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்று கார், அப்படி இல்லைன்னா கேடிஎச் வேன் சொன்னால் ஒரு மூன்று வாகனங்களை நிப்பாட்டி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய சுற்றுப்புற அழகை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இப்போ நாங்கள் வீட்டை சுற்றி வீட்டுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது மிக அழகான ஒரு தோற்றமுடைய முன்னுக்கு இருக்கிற கார்டனை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கார்டனுக்கு பயன் தரு சிறிய ரக மாமரங்களும் நடப்பட்டிருக்குது. அது காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை பார்ப்போம். உள் தோற்றம் புகைப்படங்களாகத்தான் இணைக்கப்பட்டிருக்குது. இப்போ வாங்க வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை பார்ப்போம். மொத்தம் இந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஏழு ரூம்கள் இருக்குது. அதாவது முதலாவது கிரவுண்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் ஐந்து ரூம்கள் இருக்குது. அந்த ஐந்து ரூம்களில் மூன்று ரூமுக்கு ஏசி இருக்குது. அதே நேரம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு ரூம் இருக்குது. இரண்டு ரூமுக்குமே ஏசி இருக்குது. மொத்தமாக கிரவுண்ட் ஃப்ளோரில் ஐந்து ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு ரூமும் மொத்தம் ஏழு ரூம் இருக்குது. மொத்தமாக இந்த வீட்டில் ஐந்து ரூம்களுக்கு ஏசி இருக்குது.
அதே நேரம் இரண்டு ரூம்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதாவது மாஸ்டர் பெட்ரூமோட இணைந்த ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மற்றதொரு அட்டாச் பாத்ரூம் இன்னொரு அறையோட இணைந்திருக்குது. மற்ற இரண்டு கொமன் பாத்ரூம்கள் இருக்குது. இந்த வீட்டுக்கு மொத்தம் நான்கு பாத்ரூம்கள் இருக்குது. அதே நேரம் இந்த நான்கு வாஷ்ரூமில் மூன்று வாஷ்ரூமுக்கு ஹீட்டர் பூட்டப்பட்டிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஹோல் இருக்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஓப்பன் பல்கனி, இரண்டு ஓப்பன் பல்கனிகள் இருக்குது. யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த அழகிய வீடு பற்றிய பொதுவான தகவல்களை நாங்கள் முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வியாபார நோக்கங்களுக்கு, அதாவது முதலீட்டு நோக்கங்களுக்காக யாராவது பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதை வீடாக பயன்படுத்துறதுக்கு பதில் வேறு ஏதும் தேவைகளுக்கு, அதாவது ஹோட்டலாக, அதாவது தங்குமிடமாக பயன்படுத்துகிற அப்படின்னு சொன்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். வருமானம் உழைத்துக் கொள்ளக்கூடிய மாதிரியான நோக்கத்துக்காக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்படியான நோக்கத்தில் தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. மிகவும் சொகுசான தன்மையில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உரிமையாளரோட நேரடியாக தான் கதைச்சு கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தை நான் உங்களுக்கு தாரேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உரிமையாளர் அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த அழகிய சொகுசு வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் பயன்படுத்தி நீங்கள் அழைப்பு எடுத்து உரிமையாளரோட நேரடியாக காய்ச்சி விலை பேசி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் நேரடியாக கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.